புஷ்பா 2021வது வருடம் டிசம்பர் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய பேன் இண்டியா ஹிட்டான படம் தான் அந்த படம். சுகுமாரோட இயக்கத்தில் நம்ம அல்லு அர்ஜுன், rashmika mandanna வேற லெவலில் மிரட்டியிருப்பாங்க. இப்போ இந்த இரண்டாம் பாகம் எப்போ வரும் அப்படின்னு ரசிகர்லாம் மிகப்பெரிய எதிர்பார்ப்போட காத்திருக்காங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, இந்த படத்தில் மெயின் வில்லனா நம்ம fahadh faasil தான் நடிக்கிறாரு. ஏன்னா புஷ்பா முதல் பாகம் அந்த கிளைமேக்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுனுக்கும் ஃபகத் ஃபாசிலுக்கும் மிகப்பெரிய ஒரு விரோதம் வந்துடும். ஸோ ரெண்டு பேரும் நீயா நானா அப்படின்னு முட்டிக்குவாங்க. அதோட படத்தை முடிச்சிருப்பாங்க. இப்போ அந்த ரெண்டு பேருக்குமான அந்த வார் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இயல்பாகவே எல்லாருக்கும் எழுந்திருக்கு. இப்போ இந்த படத்தை வந்து வர ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி தான் ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட டீசர் தேதியையும் அவங்க சொல்லிட்டாங்க. எப்போ அப்படின்னா வர ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி, இன்னும் 3 நாட்கள் தான் இருக்கிறது. அந்த நாள் தான் நம்ம ஹீரோ அல்லு அர்ஜுனோட பிறந்த நாள். ஸோ அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு தான் இந்த புஷ்பா படத்தோட, அதாவது pushpa 2 படத்தோட டீசரை வந்து ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அந்த புதிய போஸ்டர்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு கால் சலங்கையோடு இருக்க மாதிரியான ஒரு போஸ்டர் நமக்கு தெரியும். அந்த யார் கால், அது வந்து நம்ம அல்லு அர்ஜுனோட கால் தான் அப்படின்னு. ஸோ நாள் பை நாள், டே பை டே நிச்சயமாக இந்த pushpa 2 படத்துக்கான எதிர்பார்ப்பு அதிகமாகிட்டு இருக்குது. டீசர் விட்டுட்டாங்கன்னா அந்த எதிர்பார்ப்பு இன்னும் பல மடங்கு அதிகமாகும் அப்படிங்கிறதா உண்மை. ஸோ யாரெல்லாம் pushpa 2 படத்துக்காக ஆர்வமாக காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.